காதல் வந்து ஆஹா காதல் வரணும் வரணும் அதுல என்ன ஜாதி இருக்கு அது எப்படி எல்லாம் பார்த்து வரணும் அதுக்கு பேர் காதலா காதலா அது வேற கணக்கு வழக்கு அது மற்றதெல்லாம் பார்த்து வந்தா அது கணக்கு வழக்கு கணக்கு வழக்கு காதல் அந்த பேடா அங்க இருந்து இப்படி வந்தா இப்போ இங்க இருந்து டெலிஸ்கோப்ல நம்ம பார்ப்போம் ஆமா ட்ரை பண்ணிட்டு இருக்கோம் புராணத்துல அங்கே இருந்து அவர் இங்கே டெலிஸ்கோப்ல பார்த்திருக்காரு

நீங்கள் காதலை போற்றுவோம்னு நடத்துகிறீங்க ஆமாம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா காதல்னா போற்றுவோங்கிறாங்க நம்ம போற்றுவோங்கிறோம் அவங்க போட்டு போற்றுவோங்கிறான் அவன் போற்றுவோங்கிறாங்க போற்றுவோம் இந்திய ஜன வாலிபர் சக்தியின் சார்பாக நடைபெறுகிற காதலை போற்றுவோம் நிகழ்ச்சியில் நீங்கள் காதலை போற்றுவோம்னு நடத்துகிறீங்க ஆமாம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா காதல்னா போற்றுவோங்கிறாங்க நம்ம போட்டுருவோம் அவன் போட்டு போட்டுருவோங்கிறான் அவன் போட்டுருவாங்கிறாயங்க போட்டுருவோங்க அதுதான் சொல்கிறாங்க இதெல்லாம் இருக்குது இதற்கு முன்னால் காதலித்தவர்களுக்கும் எங்களுக்கு பின்னால் காதலிக்க இருக்கிறவர்களுக்கும் இப்போ காதலித்து கொண்டிருக்கிற நமக்கும் ஆக ஆக இருந்து கொண்டு கொண்டு இருக்கிற இந்த இறுது பக்கம் இருந்து காதலித்து கொண்டிருக்கிறவர்களுக்கும் எவ்வளவு சேர் கலையா பக்கம் நாடி காதலிப்பவர்கள் அந்த பக்கம் போய் காதலிப்பவர்கள் கவனிக்காமல் காதலிப்பவர்கள் அவ்வளவு பேருக்கும் உங்கள் அனைவருக்கும் அரங்குக்கு இருந்து வெளியே இருந்து காதலித்துக் கொண்டிருக்கிறவர்களுக்கும் போயிட்டு காதலிக்கிறவர்களுக்கும் விடுறா இங்கே வாலிபர் சங்கத்தின் சார்பாகவும் எங்கள் புதுக்கோட்டை பூபாலம் கலைக்குழுவின் சார்பாகவும் அம்மா அப்பா அண்ணன் தம்பி தங்கச்சிங்க அத்தனை பேருக்கும் வணக்கம் பேர் அத்தனை பேருக்கும் வணக்கம்

கிறிஸ்தவ சீக்கியர் எல்லா வணக்கம் ஆமா எல்லா மதத்தோர்க்கும் வணக்கம் இந்து முஸ்லிம் கிறிஸ்தவ சீக்கியர் எல்லா மதத்தோர்க்கும் வணக்கம் ஆமா எல்லா மதத்தோர்க்கு வணக்கம் தமிழ் மலையாளம் தெலுங்கு இந்தி இன்னும் எல்லா மொழி பேசுபோருக்கும் வணக்கம்

காதலை போற்றுவோம் ஓஹோ அதில் மதுரையிலன்னு பேசுகிறோம் அம்மா ஏ மதுரை ம் ம் ஆந்தவனை காதலிச்சா பாண்டி நாட்டு மீனாட்சி உம் காதலிச்சி மனந்ததுக்கு மாமதுரை கோவில் சாட்சி ஆண்டவனை காதலிச்சா ம் பாண்டி நாட்டு மீனாட்சி காதலிச்சி மனந்ததுக்கு மாமதுர கோவில் சாச்சி காதல் ஒரு வேதம் அம்மா கட்டாய பாடம் அம்மா தாளம் போடும் ராகமம்மா கல்யாண பூக்கள் ரெண்டு கண்ணீரில் மிதக்க விட்டு கதை பண்ணி ஆண்டவன் மூச்சி ஆடுறான் ஒடுகிற வண்டி ஓட ஒத்துமையா ரெண்டு மாடு ஒன்ன விட்டு ஒன்னு விரிஞ்சா என்ன ஆகும் எண்ணி பாரு ஓடுகிற வண்டி ஓட

தெரியாதுல்ல ராத்திரி நேரத்து பூஜையில் அஹ் கசிக தரிசன ஆசை சாமியார் பூரா அந்த வேலைதான் தான் அந்த காலத்துல உம் சாமியாரே பெண்ணா மாதிரி கடவுள்கிட்ட போய் ரூட்டு விட்டுட்டு ஆஹா டான்ஸ் ஆடி இருக்காங்க அப்போவே எப்படி அவ பாட்டுக்கு மே மாதம் தொண்ணூத்தெட்டி மேஜர் ராணி உம் மேஜர் ராணா நாளாய் நானும் மேரேஜா கடவுள் என்ன ஆணு தான் பெண்ணா வந்திருக்குன்னு தெரியாம லவ் பண்ணிருக்காங்க ம் காதல்னா வரும் எப்போ வரும் பதினெட்டு பத்தொன்பது வயசு ஆனா அவர் ஆணுக்கோ பொண்ணுக்கோ காதல்ங்கிறது வரணும் வரலன்னா ஹாஸ்பிட்டல்ல செக்அப் பண்ணணும் வேற ஏதோ பிரச்சனை இருக்கு அடிப்படையில் இருக்கு அது வாட்டுக்கு வரும் வரும் காதல் வரணும் ஆஹா காதல் பண்ணலாம் பண்ணணும் பண்ணணும் காதல் பண்ண கூடாதுன்னு சொல்றான் பாருங்க ஆமா அவனை ஆபரேஷன் பண்ணணும்

என்னடா உங்க அதிசய சீனையே புரிஞ்சுக்க முடியல அந்த வள்ளிக்கும் முருகனுக்கும் சாதகம் பார்த்தது யாரு எவனும் பார்க்கல அவர் நாரதர் என்ன வேலை சாதகம் பார்க்கல ஆமா சாதகமான நேரத்துல அவங்க ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டாங்க அவ்வளவுதான்

யாரே சௌத்ரியே சௌத்ரியே ஆ ஏன் அந்த புள்ள சிங்கத்துல போனுச்சு அது காட்டுக்குள்ள போனுச்சு பா நீ எல்லாம் சந்தே இப்படி கேக்காதடா ஒரு ஃப்ளோல வரையில சிங்கத்து கிட்ட ஏன் அந்த புள்ள ஏன் போகுது சிங்கம் அந்த புள்ள தேடி வந்துச்சு நீ அசிங்கமா கேக்காத நம்ம வாயின் சும்மா இருக்காதியா சரி காட்டுக்குள்ள போனா கதை தானே சரி

அந்த டயர் ஆகி டயர் ஆகி சிங்கத்தில் இருந்து சாவுத்திரி காவத்துறதுக்கு அப்புறம் அந்த சத்தியவன் படுத்துட்டு பார்ப்பேன் இவங்க என்ன வந்து அம்மா வந்து நன்றி சொல்ல எழுப்புது சிங்கத்தில் இருந்து என்னை காப்பாத்திட்டீங்க ரொம்ப நன்றி உங்க நம்பர் இருந்தால் கொடுங்க உங்க ஐடி என்ன ஃபேஸ்புக் ஐடி கொடுங்க வாட்ஸ்அப் நம்பர் கொடுங்க இன்ட்ரா கொடுங்க இதெல்லாம் கேட்பாங்கல்ல இப்போ அப்படிதானே தானே தொடங்குது இப்போ அப்படி தானே இருக்கு அப்படி தான் தொடங்கும் பஸ் ஸ்டாண்டில் ஒரு பொண்ணு நிற்குது ஆமாம் நம்மக்கிட்ட வந்து ஏங்க மேலூர் பஸ் எத்தனை மணிக்கு ஒன்று கிட்ட வந்தா ஐந்து வந்தா நம்மக்கிட்ட வந்து பொதுவில் சொல்றேன் தண்ணி குடிக்க வைக்காத வந்து வந்து கேக்குது போற வேண்டிய வரும் அவன் ஒரு முடிவில் இருக்கான் நான் தண்ணி குடிச்சிடுறேன் சரி விடுப்பா திருப்பரம் திருப்பூர் ஊட்டம் போற வண்டி எப்போ வரும் திருப்பூர் ஒன்றும் போற வண்டி எப்போ வரும் இல்லை திருப்பூத்தூர் போகிற வண்டி எப்போ வரும்னு கேட்குது

ஏனோ என்னை நாய் எனக்கு அதனை உரைக்க வேணும் இசைந்து கேட்பேன் நானே உடனே அந்த பிள்ள யாரு சாவுத்ரி சிங்கத்தால் நான் அடைந்த துன்பம் தீர்ந்ததாலே லாலே செய்த நன்றி எண்ணி வந்தேன் தேர்ந்த அன்பினாலே

மானே உன்னாசி மறக்க மாட்டேன் அண்ணா என்னாசி மறந்திடாதே மானே எந்த காலத்துல இருந்து அந்த காலத்துல அந்த காலத்துல நீங்க சொல்ற புராணமே அதான் புராணத்துல என்ன சொல்ற காதல் தானே வருது காதல் எல்லாமே காதல் தானே ஆமா எப்படி எப்படி காதல் ரூட் ரூட்டா விட்டுருக்கான் எப்படி இப்ப கர்ண இருக்கால கர்ண யார் தனுஷ் நடிச்சதா மகாபாரத கர்ணன் மகா அந்த கர்ணனா ம்

அவர் சித்தப்பா சரி அப்பா யாரு யாரு சூரிய பகவான் அந்த பேடா அங்கே இருந்து இப்டி வந்தா இப்போ இங்க இருந்து டெலஸ்கோப்ல நம்ம பார்ப்போம் ஆமா ட்ரை பண்ணிட்டு இருக்கோம் ஓஹோ புராணத்தில் அங்க இருந்து அவர் இங்கே டெலஸ்கோப்ல பார்த்துருக்காரு அவர் அங்க ஜூம் பண்ணி பார்த்திருக்காப்ல பாலை போட்றோம் நிலச்சில ஏதாவது தேர்தான் பார்த்திருக்காரு ஏแน மதுரைக்கு பைனாகுலார் தான ஃபேமஸ் ஒன்லி லவ் தான் ஆமாம் பாலிடிக்ஸ் நோ பாலிடிக்ஸ் நோ பாலிடிக்ஸ் நோ பாலிடிக்ஸ் ஒன்லி லவ் அவர் எப்படி பார்த்துக்குவார் அவர் ஏன் பைனாக்குள்ள பார்க்க போறாரு சரி ரைட் விடு இப்ப சூரிய பகவான் மேல இருந்து அவர் அங்கே இருந்து பார்த்து குந்தி தேவி அவ்வளவு அழகு என்ன என்ன அவனுக்கு அவ்வளவு அதான் அழகு எல்லாரும் ஐஸ்வர்யா கல்யாணம் பண்ணினா அமிதா பச்சன் குடும்பம் என்ன வருது அது என்ன பிரச்சனை எல்லாம் ஆனந்தபாடி ஒரு வருஷமா கல்யாணம் பண்றாங்க நம்ம ஊர் தொடர்கல்ல ஒன்றரை வருஷம் கற்பமாவே இருக்க ஒரு புள்ள அது போது அது ஒரு கல்யாணம் பண்ணி அவங்க ஒரு கல்யாணம் பண்றாங்க பாருங்க ஆமா அட அப்பா ஐயோ ஹாஹா ஏண்டா அவ்வளவு செலவு பண்ணி கல்யாணம் பண்ணாலும் ஐநூறு ரூபாயில செட்டு கல்யாணம் பண்ணாலும் ஒரே வாழ்க்கை தானே கட்சி ஆபிசில இருந்து கல்யாணம் பண்ணாலும் ஒரே வாழ்க்கை தான் வேற ஒண்ணு நினைக்கிறேன் ஒரே வாழ்க்கை தான் வாழ்க்கை கப்பல் ஐயாயிரம் கோடி பண்ணாலும் சரி ஐயாயிரம் கோடி பண்ணாலும் ஐம்பது ரூபாய்க்கு ஐம்பது ரூபாய்க்கு மாலை மாத்தினாலும் காதலுக்கு கல்யாணம் தான் காதல் ஒண்ணுதான் லூசி பயில் கேக்கப்படுறான் சூரிய பகவானுக்கு வா அவர் அங்கேயே இருந்து ஆமா குந்தி தேவிய பாக்குறாரு ஜூம் பண்ணி பார்த்து பார்த்துட்டு குதிரை வண்டியை பூட்டிட்டாரு பூட்டிண்டு ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம் கண் தேடுதே சொர்க்கம் ஆலை மூடுதே வெட்கம் பொன் மாலை மயக்கம் பொன் மாலை மயக்கம் அப்படி ஸூம் பண்ணி வந்து வந்து குந்தியோட சேர்ந்து ஆஹா பிறந்ததுதான் கருணை அப்படி என்ன அர்த்தம் அவன்தான் தீயா வேலை செஞ்ச குமாரு

ஊருகாய்க்கா ஊருகாய்க்கே ஜிஎஸ்டி போட்டாங்களாம் இப்போ ஊருகா மாமி அதுக்கு தானே போடுவாங்க ஆமாம் இது ஆம்பளைகளுக்கு தோல்வி ஆம்பளைக்குன்னா அப்படி ஆஹா பொம்பளை புள்ள காதல் தோல்வி பாட்டு வச்சிருக்காங்க எப்படி வச்சிருக்கா ஆசை வச்சே உண்மையில வச்சா அரளி வச்சேன் கொள்ளையில் ஆதரிச்சா நல்லதையா இல்லை அரளி வேதை

காம்ப்ளிகேட் பண்ணிக்க கூடாது அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டாப் எங்க இருக்கு இங்க இருக்குடா உனக்கு எதுக்கு அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டாப் அதாவது ஒரு சென்ட்ரல் knowledge क्वेश्चन இல்ல இதெல்லாம்

இவன் வெறுப்புன்னா என்ன வச்சிருக்காங்கங்கறீங்க என்ன சொல்றா மீசியை முருகிட்டே தறறாங்க மீசி இல்லாதவன் ஹ சாரி போ மீசி இல்லாதவன் வந்து என்ன பண்ணலாம் இல்ல ஏதோ பண்ற நீ ஏட்டி புட்டியா கேக்குற நீ ஆமா ஆஹா காதல் வரும்

கிளம்புறது பத்து பேர் ஓஹோ காதலர்கள் ஆயிரம் ஆயிரமாயிரமாய் கிளம்புவார்கள் அது இயற்கை அதுதான் இயற்கை இதை எதுக்குறவன் பத்து பத்து பேரா கிளம்புவான் ஆமா ஆனா காதலர்கள் கிளம்பி வந்து கொண்டே இருப்பார்கள் இருப்பார்கள் மல்கி பெருகி வருவார்கள் வருவார்கள் கடை ஆமாம் மல்கி பெருகி காதலை வருவார்கள் அந்த காதலை கொண்டாடுவோம் கொண்டாடும் நாளும் கொண்டாடுவோம் ஓஹோ ஆஹ் எப்போதும் கொண்டாடும் எப்போதும் கொண்டாடுவோம் காதலை போற்றி கொண்டாடி கொண்டே இருப்போம் அம்மா அன்பிற்கும் உண்டோ ஆ அடைக்கும் தாள் ஆ அப்படின்னு வச்சுக்கோங்க அப்படின்னா என்னன்னே தெரிஞ்சுக்கிறது தானப்பா தாள்னா தெரியுமா அவன் பேப்பர் தானே அந்த தாள் அது தாள் தாள்னா தாப்பாடா சரி சீக்கிரம் முடிச்சுட்டு வப்போ ஆஹா அன்புக்கு எந்த தாப்பாலும் கிடையாதான் ஆஹா அன்புக்கு இணையான காதலுக்கு இணையான ஒரு சொல் இந்த உலகத்தில் இன்றும் பிறக்கவில்லை அதன் செயலுக்கு இணையான ஒரு செயல் இந்த உலகத்தில் எதுவும் இல்லை இல்லை காதல்தான் இந்த உலரை உலகை மலர வைத்துக் கொண்டிருக்கிறது காதலை போற்றுவோம் காதலை போற்றுவோம் நன்றி வணக்கம்